வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்சளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜிக்கு எதிரான ஜாமீன் மனு வழக்கில் இன்னைக்கு இடி பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்கு. ஒரு பெரிய புலனாய்வு அமைப்பு மன்னிப்பு கேட்கறதுக்கு என்ன காரணம்? அது உச்சநீதிமன்றத்திலேயே மன்னிப்பு கேட்குது. நாங்கள் வந்து புலனாய்வு புலிகள், எந்த விஷயத்தையும் வந்து மோடி அரசாங்கம் கடுமையாக பார்க்கும், ஊழல் செய்த யாரும் மோடியை கண்டா அஞ்சுவாங்க அப்படின்னு தொடர்ச்சியாக அண்ணாமலையிலிருந்து அமித்ஷா வரைக்கும் சொல்லிட்டு இருக்கும்போது ஏன் இந்த தவறு நடந்தது? ஒன்று. ரெண்டாவது, தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியில் வந்து செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தவறு செஞ்சிருக்கார் அப்படின்னு பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நிறையா திமுக காரங்க எப்படி நீங்கள் சொல்லலாம், நீங்கள் வந்து அதிமுகவுக்கு சாதகமாக பேசுகிறீங்கன்னு சொல்கிறாங்க. பட் அப்படி நம்ம நினைக்கிறதான் பேச முடியும். திமுகவினர் சந்தோஷப்படுற மாதிரி பேசுறதுக்கு நம்ம திமுக காரங்க இல்லை, அதிமுக காரங்க இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும், செந்தில் பாலாஜி வழக்கை பொறுத்த வரைக்கும் அவர் குற்றவாளியா இல்லையா அப்படின்னு சீக்கிரம் முடிவு பண்ணுங்க நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம். ஏன்னா குற்றமே செய்யாமல் ஒரு உள்ளே இருக்கக்கூடாது. குற்றம் ஒருவேளை குற்றம் செஞ்சிருந்தாருன்னா இப்படியே நீடிச்சுக்கிட்டே போயிடக்கூடாது அப்படிங்கிறது நம்மளோட எண்ணம். தவறு செஞ்சாரா இல்லையாங்கிறது நீதிமன்றம் முடிவு செய்ய வேண்டிய விஷயம். ஆனால் பெரும்பான்மையான மக்கள் நினைக்கிறாங்கிறதையும் நம்ம சொல்ல வேண்டிய கடமை. மறுபடியும் சொல்கிறோம், இன்னைக்கு இடி மன்னிப்பு கேட்டதையும் சொல்கிறோம். இன்றைக்கி செந்தில் பாலாஜிக்காக செந்தில் பாலாஜி வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டு இடி மன்னிப்பு கேட்கும்போது வெளியில் பார்த்துட்டு இருக்க ஜீக்கள் இதை பற்றி பேசவே மாட்டுறாங்க. அது செந்தில் பாலாஜி கண்டிப்பாக தவறு பண்ணியிருக்கார், இடி கடமையை செய்து விட்டுன்னு சொன்னவங்களுக்கு இது ஒரு ஷாக் தான். ஏன்னா நீங்கள் மன்னிப்பு கேட்டீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் ஒழுங்காக உங்கள் வேலையை பார்க்கல. சரி, என்ன வேலையை பார்க்கல? நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். பிஜேபி என்னைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அன்னைக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே இருக்க ஆளுநர் கோப்புக்கு சைன் பண்ண மாட்டார். கடைசியாக உச்சநீதிமன்றம் போய் வழக்கு வரும்போது பதினோரு மணிக்கு வழக்கு வருதுன்னா கரெக்டாக பத்தரை மணிக்கு ஒப்புதல் கொடுப்பார். போயிட்டு ஐயா நான் கொடுத்துட்டேன் ஏன் பார். இப்படியான ஒரு நியாயவாதிகள் இவங்க. இது மாதிரி பல சொல்லிட்டு இருக்கலாம். லட்சத்தீவு எம்பிக்கு சொன்னதாகட்டும், அதே ராகுல் காந்திக்கு பதவி பறிப்புனா உடனே பறிப்பாங்க. கோர்ட் சொன்னதுக்கப்புறம் கொடுக்க மாட்டாங்க, கடைசியாக கோர்ட்டுக்கு போனால் தான் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆள்கள். இடி வந்து இயக்குனர் மிஸ்ரா அவர்களுக்கு மூணாவது தடவை ஏன் பதவி நீட்டிப்பு பண்ணீங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்டதுக்கு பிறகும் இவரை விட்டால் நல்ல ஆஃபீஸர் இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்னு சொன்னவங்க தான் இவர்கள். அதனால் இவங்ககிட்ட போய் நம்ம நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது. இன்னைக்கு இடி செய்தது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு தவறு. இதை வந்து நம்ம வந்து தப் செந்தில் பாலாஜி தப்பு பண்ணுறாரா அப்படின்லாம் முக்கியம் இல்லை. இன்னைக்கு கோர்ட்டில் வருது கேஸ். இந்த கோர்ட்டில் இன்னைக்கு வழக்கு வருதுங்கிறது ஏப்ரல் ஒன்றாம் தேதியே தெரியும். இடி என்ன பண்ணுது, இன்னைக்கு ஜாமீன் கோரிய வழக்கு. அவருக்கு தொடர்ந்து எவ்வளோ தடவை ஜாமீன் ரத்தாச்சு. ஒரு சிறையில் இருக்க ஒருத்தருக்கு தான் அந்த சிறையிலோட கஷ்டம் தெரியும். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நல்லவரா கெட்டவராங்கிறதுக்கு நம்ம போல சட்டப்படி ஒவ்வொருவருக்கும் வாய்ப்பு இருக்கா இல்லையா? எவ்வளோ கொலை குற்றம் பண்ணுறவங்க, எவ்வளோ மோசமான தப்பெல்லாம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கூட இன்னைக்கு அவர்கள் தரப்பு நியாயத்தை சொல்வதற்கும் பெயில் வாங்குவதற்கும் சட்டத்திற்கு உட்பட்டு வாய்ப்பு இருக்குது. அதுதான் நம்ம அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது.
இன்னைக்கு அந்த கேஸ் வருது. யார்? செந்தில் பாலாஜி கேஸ். நம்ம என்ன சொல்கிறோம், ஜாமீன் அவர் கேட்டு முறையிட்டார். நேற்று நைட்டு இடி அவசரமாக போயிட்டு என்ன பண்ணுது, உச்சநீதிமன்றத்தில் ஐயா அவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு காரணத்தை சொல்லுது. இன்னைக்கு நீதியரசர் சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் நைட்டு வந்து கொடுக்குறீங்க, இன்னைக்கு ஜாமீன் வழக்கு நாங்கள் எப்படிங்க முடிவெடுக்கிறது அப்படின்னு கேட்ட உடனே, ஐயா மன்னிச்சுக்கோங்க ஐயா, நான் தெரியாம வந்துட்டேன், என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதாவது பேசுறதெல்லாம் நிறையா பேசலாம், இதுக்கு நீங்களே புரிஞ்சுக்கோ. நம்ம மறுபடியும் சொல்கிறோம், இது என்னங்க இது, ஏங்க அவருக்கு ஜாமீன் கொடுக்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுறது உச்சநீதிமன்றம், நீங்கள் ஏன் பதறீங்க? அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே கொடுத்துருந்தா நிறைய கேள்விகள்லாம் கேட்டிருந்தீங்கன்னா செந்தில் பாலாஜி ஒருவேளை பதில் சொல்லி வெளியில் வந்துட்டாருன்னா, நீங்கள் இந்தியா முழுக்க வந்து திமுக வந்து ஊழல் கட்சி, செந்தில் பாலாஜி உள்ள தூக்கி போட்டோம் அப்படின்னு சொல்கிற வாதம் அடிபட்டு போயிடும். அவர் என்ன சொல்லுவார், திமுக இதையே போய் வட மாவட்டத்தில் பிரச்சாரம், வட மாநிலத்தில் பிரச்சாரம் பண்ணுவாங்க, ஐயா பாருங்கய்யா ஒரு அபரா அபராணியை தூக்கி நிராபரா நிரபராதியை தூக்கி பிஜேபி உள்ளே வச்சிருச்சு, அவர் வீராதி வீரனாக வெளியே வந்து விட்டார் அப்படின்னு சொல்லிடுவாங்கங்கிற பயந்து தான் கடைசி நேரத்தில் பண்ணுறாங்கன்னு இப்போ திமுக காரங்க சொல்கிறாங்க. இதுக்கு என்ன பதில்? இன்னொரு பக்கம் திமுக காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க நைட்டு வந்து ஏங்க சொன்னாங்க அப்படின்னா, நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நைட்டு ஏன் சொல்கிறாங்கன்னா, தலைவர் எவ்வழி தொண்டர் எவ்வழி. தலைவர் என்ன பண்ணார், இதே மாதிரி ரெண்டு தேர்தல் ஆணையர்களை நியமிக்கணும். ஐயா மோடி அவர்கள் என்ன பண்ணார், நியமிக்கிற பதவி அவர், அவருடைய அமைச்சர், எதிர்கட்சி தலைவர். முதல்ல உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் இருந்தார், அவர் எடுத்துட்டார். இவரே ஒரு ஆளை போட வேண்டியது. சரி, ஆளை போட்டு என்ன பண்ணார், ஆதிரஞ்சன் சௌத்ரி அவர் தான் எதிர்கட்சி தலைவர். அவருக்கு நைட்டு ஒரு நூற்றம்பது பேர் பட்டியல் அனுப்புகிறார். எது அடுத்த நாள் காலையில் டிசைட் பண்ணும், நைட்டு நூற்றி ஐம்பத்தாறு, நைட்டு தான் எப்பயும் அனுப்புவார் போல இருக்குது. அவர் நூற்றம்பத்தாறு பேர் அனுப்புகிறார். அவர் யார் ஐஏஎஸ், எதுக்கு ஐஏஎஸ், இவர் எந்த கட்சிக்காரன்னு கேட்டு முடிக்கிறதுக்குள்ளே நை எப்படிங்க முடியும்? க திடீர்னு காலையில் எட்டு மணிக்கு ஒரு நாலு பேர் மெசேஜ் அனுப்புறது. இந்த நாலு பேர்லேருந்து ரெண்டு பேரை தேர்ந்தெடுக்கிறோம். சரிங்கன்னு பத்து மணிக்கு போகிறாரு, அதுக்குள்ளே இன்னொரு மெசேஜ், ரெண்டு பேர் இவரை தேர்ந்தெடுத்து விட்டோம். இது என்ன சுய சொல்கிறேன், என்ன நினச்சிட்டு இதெல்லாம் என்னது இதெல்லாம்? ஆ, இதுதான் பிஜேபி. அதாவது என்னன்னா நல்லாவே தெரியும், இவங்க இவங்க சொல்கிறது தான் வரப்போகிறாங்க. ஏங்க நியாயமாக பண்ணிட்டு போகிறது தானே. நம்ம என்ன சொன்னோம், ஏற்கனவே ரெண்டு பேர் ஐயா இவங்களை தான் ஏன் போட போகிறோன்னா அப்படி எழுத்து என்ன ஆக போகுது இதுக்கு? அதாவது நீங்கள் நியாயமாகவும் நேர்மையாகவும் இருக்காங்களாம். ஏன்னா ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம்ங்கிறது ரொம்ப நேர்மையான சித்தாந்தம். இந்தியா ஒரு அகண்ட பாரதம், இந்து ராஷ்டிரம், அதுதான் அவங்களுடைய இலக்கு. அவர்கள் சில இலக்குகள்லாம் வச்சுருக்காங்க. அந்த இலக்குக்கெல்லாம் இந்தியா ஆளாவாதில்லை. ஒரு ஆர்எஸ்எஸ்ங்கிற சின்ன அமைப்பெல்லாம் இந்தியாவெல்லாம் டேமேஜ் பண்ணிடும். நம்ம எந்த எந்த அமைப்பும் சொல்கிறோம். இந்தியா என்பது ரொம்ப பெருசு. இவங்க நினச்சிட்டு இருக்காங்க இந்தியா பாக்கெட்டில் போட்டு சுருட்டிட்டு போகலாம், குஜராத்லேருந்து வந்து அதெல்லாம் நடக்காதுன்னு வச்சுக்கோங்க. எழுபது ஆண்டு காலமான இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் இன்றைக்கி தான் உச்சத்தில் இருக்குது. உச்சத்தில் இருந்தால் பெரிய பாதாளத்தில் கண்டிப்பாக விழுவீங்க. மறுபடியும் எந்திரிக்கிறதுக்கு ஒரு முப்பது நாற்பது வருஷம் ஆகும். உடனே எந்திரிக்க முடியாது. எழுபது வருஷம் கட்சி இங்கே வந்திருக்கீங்க, இறங்குவீங்க, அதுக்கப்புறம் எழுபது வருஷத்தில் வருவீங்க. ஒருவேளை நீங்கள் ஆனால் இதே மாதிரி தான் இருப்பாங்க, மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். வெகுஜன மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஈடி பண்ணது மாபெரும் தவறு. மற்றதுக்கெல்லாம் ஈடி நீட்டி முழகுறீங்கன்னு நம்ம என்ன கேட்குறோன்னா, எல்லா அமைச்சர்களும் மோசம், மற்ற கட்சியில் இருக்கவங்களாம் மோசம், பிஜேபியில் இருந்தால் யோக்கியம். இப்போ நேற்று நீங்கள் பண்ணுறதுனா என்ன, இதெல்லாம் அந்த இது வந்து திட்டமிட்டு இன்னைக்கு இடி பண்ண வேலை திட்டமிட்டு பண்ணது தான். எல் எல்லாத்துக்கும் தெரியும், பார்க்குற உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் செந்தில், நம்ம அடி சொல்கிறோம் செந்தில் பாலாஜி நல்லவர் நம்ம சொல்லலை, பெரும்பாலான மக்களை ஊழல் பண்ணியிருக்காரு தான் சொல்கிறோம். நம்ம என்ன சொல்கிறோம், அவருக்கு ஒரு பெயில் போடுறாரு, நீங்கள் வந்து அதை மறுக்கிறதுக்கு காரணம், ஐயா அவர் இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்காரியா, இந்த மாதிரி பண்ணியிருக்காரியா, அவங்க தம்பி இன்னும் ஆஜராகாமல் இருக்காரியா, இந்த மாதிரி ம மணி லாண்டரிங் பண்ணியிருக்காரியா, இத்தனையும் சொல்லி அவருக்கு ஜாமீன் கொடுக்காதீங்கன்னு கேட்டால் நீங்கள் நேர்மையானவர். அதை விட்டுட்டு வக்கீலுக்கு உடம்பு சரியில்லை, அப்புறம் இல்லைங்க வக்கீலுக்கு ரூட் கேனால் பண்ணியிருக்காங்க ட்ரீட்மெண்ட்டு, அவர் பேச முடியாது. இன்னொரு வக்கீல் ஆ தேடிட்டு இருக்கோம் சார், தேடிட்டு அடுத்த வாரம் நாங்கள் சொல்கிறோம், அடுத்த வாரம் கேட்டால் இன்னும் தேடிட்டு இருக்கோம் சார் சொல்லிடுறோம். அதாவது எஸ்பிஐ வங்கியில் வந்து ஏங்க அந்த தேர்தல் ஃபண்டு எவ்வளோ யார் யார் என்னென்ன வாங்கினா அந்த பாண்டை கொடுங்கன்னா நாங்கள் தான் பண்ணணும். ஏன்னா அது தொழில் ரகசியம், எங்கள் ஆஃபீஸில் தான் உட்காந்து பண்ணுவோம், நெட்டு ஸ்லோ, நாங்கள் பண்ணுறதுக்கு ஒரு மூணு மாதம் ஆகும் டைம் கேட்ட உத்தமர்கள் இவங்க. அப்புறம் தேர்தல் ஆணையோ உச்சநீதிமன்றம் ஒரே நாளில் கொடுக்கணும்னா ஒரே நாளில் கொடுக்குறாங்க, கொடுத்து அதில் பத்து தவறு வேணும்னு இரிட்டேட் பண்ணுறது. அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையத்தில் போனால் அவங்க சரியில்லை, ஐயா என்னையா பார்த்து கொடுங்கய்யா, கொடுக்குறேங்க கொடுக்குறேன் ஐயா கொடுக்குறேன் ஐயா கொடுக்குறேன் ஐயா, இதெல்லாம் சுலபம். ஆனால் ரெண்டே ரெண்டு தேர்தல் ஆணையரை மோடி போடுவாராம், அடுத்த நாள் அவங்க தேர்தல் அனௌன்ஸ் பண்ணுவாங்களாம், அதுவும் மோடி த கரெக்டாக தமிழ்நாட்டுக்கு வர மாதிரி பார்த்து தமிழ்நாட்டிலே பண்ணுவாங்களாம். இதை நம்ம நம்பணும். அது இன்னொன்று சொல்கிறாரு, உலகத்திலேயே மோடியை போல் உத்தமர் இல்லை. ஐயா சொல்கிறது யாருன்னா நம்ம அமித்ஷா, ஏன்னா அவரு பெரிய உத்தமர். ஐயோ ஐயோ இவங்க உண்மையிலே சொல்கிறேங்க, கம் இதெல்லாம் நாடு என்ன சொல்கிறதுனே தெரியல. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு மக்கள், ஆனால் ஒன்றே ஒன்று மறுபடியும் தொடர்ந்து ரொம்ப அழுத்தமாக ஒன்று சொல்கிறீங்கன்னா எழுதி கூட வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நீங்கள் நியாயம் தர்மம் எதுவும் இல்லைன்னு நினைத்தாலும் இன்னைக்கு சில விஷயங்கள் இருக்கிறது. அது கண்டிப்பாக, ஏன்னா ஒரு அளவுன்னா பண்ணலாங்க, ரொம்ப ஒரு அளவுக்கு மீறி நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் என்ன இருந்தாலும் ஒரு முடிவு இருக்குங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, ஹிட்லர் அவர்கள் உலகத்தையே முடிச்சிட்டாங்க, இனிமேல் ஒன்றுமே இல்லைங்கன்னார். கடைசியாக அவருடைய நிலைமை என்ன ஆனுச்சு? உலகத்தையே கைப்பற்றக்கூடிய ஹிட்லர் என்ன ஆனார்? அதனால் கேட்டால் மோடி சொல்கிறார் ரெண்டாயிரத்தி நாற்பத்தாறுக்கு கணக்கு பண்ணுறாராம். அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும், கண்ணிமைக்கும் நேரத்தில் என்ன நடக்கும்னு தெரியல. ரெண்டாயிரத்தி நாற்பத்தாறாம் காங்கிரஸ் முக்து பாரத், ஐயோ காமெடியாகுது. இப்போ உண்மையிலே சொல்கிறேன், இடியோடைய இந்த தவறு இப்போ பார்க்கக்கூடிய பொது ஜனம் என்ன நினைப்பாங்க, ஒருவேளை செந்தில் பாலாஜி நியாயமாக, அவங்களுக்கு தெரியாதுங்க இந்த மேட்ரு, ஒருவேளை செந்தில் பாலாஜி நியாயமாக இருப்பார் போல இருக்குதுங்க, இடி தான் தப்பு பண்ணிடுச்சு போல இருக்குதுங்க நினைப்பாட்டா நினைக்க மாட்டாரா? இந்த விஷயத்துக்கு ஏன் நீங்கள் விட்றீங்க, ஏன் தண்டனை வாங்கி கொடுக்க முடியல, நீங்கள் தான் நீட்டி முழக்குனீங்களே, ஏன் தண்டனை வாங்கி கொடுக்க முடியல? சும்மா அரவிந்த் கெஜ்ரிவால் தூக்கி உள்ள போடுது, சஞ்சய் சிங், மணிஷ் சிசோடியா ஒரு வருஷமாக இருக்கா, நியாய தர்மம்லாம் இல்லை, நீங்களாம் மனசாட்சி ஆங்க, உங்களுக்குலாம் மனசாட்சி இருக்காங்க, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க உங்களுக்குலாம் மன தேவகோடா பேரனுக்கு அதுக்கு பேச இது திராணி இல்லை. நீங்கள் ஏகப்பட்ட பொய்யை சொல்லி ஏதோ ஒன்று பண்ணி கிண்ணி உருட்டி வந்தாலாம் நினைக்கிறீங்க. பார்த்துக்கோங்க, மோடியே ஜெயிப்பாரான்னு பயமாக்குது வரலாம். இதெல்லாம் பார்க்கும்போது மோடி அமித்ஷாலாம் காந்தி நகர் எவ்வளோ எவ்வளோ பெரிய ஆள்லாம் தோற்றுருக்காங்க அரசியலை. உங்களுடைய பாதை தவறாக ரொம்ப தவறாக இருக்குது. கண்டிப்பாக மக்கள் தண்டனை கொடுப்பார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.